Okay. Good evening everyone once again. So நம்ம இன்னைக்கு இந்த 15 to 20 minutes maximum என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாளைக்கு நடக்க போற எக்ஸாமுக்கு நம்ம எப்படி தயார்படுத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ரைட்? ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட 2018க்கு அப்புறம், ஓகே, ஸோ ஒரு 6-8 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு எக்ஸாம் நமக்கு நடக்க போகுது. இந்த எக்ஸாம் வந்து ஆல்ரெடி நடக்க இருந்து அது கேன்சல் ஆகி அதுக்கப்புறமா திருப்பி இப்போ பிளான் பண்ணி நமக்காக இந்த எக்ஸாம் நடத்துறாங்க. ஸோ இதனால இந்த வெயிட்டிங்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, it is one of the very important opportunity. ஒரு ரொம்பவே ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை நம்ம எப்படி பயன்படுத்திக்க போறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு கான்செப்ட் இல்லையா? ஸோ இது நம்ம தெளிவா மனசுல ஏத்திக்க வேண்டிய ஒரு ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னா, இது நமக்கான opportunity, once in a life time opportunity அப்படிங்கிறத மனசுல தீர்க்கமா பதிய வச்சுங்க. இதுதான் நான் சொல்ல வந்ததுல ஃபர்ஸ்ட் ரொம்பவே முக்கியமான பாயிண்ட். ஸோ எப்பவுமே நம்ம ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பரீட்சைக்கு போகும் பொழுது எவ்வளவு தூரம் நம்மளை காமன் கம்போஸ்டா நமக்கு தெரிஞ்சதை கரெக்டா பாயிண்ட் பண்ணி நம்ம டிக் அடிக்கிறோமோ அதுதான் சக்சஸ்க்கு அழைச்சிட்டு போகுது. கரெக்ட் தானே நான் சொல்றது? ஆமா தானே? அதுதான் நம்மளை சக்சஸ் அழைச்சிட்டு போகுது. இது ஒரு மேட்ச் மாதிரி, ரைட்? ரெண்டுமே பலம் வாய்ந்த அணிகளா தான் இருக்கும். ஒரு கிரிக்கெட் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ரெண்டு டீமுக்கு நடுவுல மேட்ச் நடக்குதுன்னா, அதுவும் ஃபைனல் மேட்ச் நடக்குதுன்னா, அவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா அது ரெண்டுமே பலம் பொருந்திய அணிகள் தான். யாரு ஜெயிக்கிறாங்கன்னு கேள்வி கேட்டா, யாரு குறைஞ்ச அளவு மிஸ்டேக் பண்றாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. கரெக்டா? கரெக்டா? யாரு குறைஞ்ச அளவு மிஸ்டேக் பண்றாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அந்த நாளை முடிச்சுட்டு அவங்க சொல்லுவாங்க, ஜெயிச்சவங்க இது என்னோட நாள் அப்படிம்பாங்க, தோத்தவங்க இது என்னோட நாளா அமையல அப்படிம்பாங்க. இந்த ரெண்டே ரெண்டு விஷயம்தான். அப்போ வெற்றிக்கும் தோல்விக்கும் இருக்கிறது ஒரு நூலளவு வித்தியாசம் தான். அந்த நூலளவு வித்தியாசங்கிறது நம்ம அந்த நேரத்துல அந்த 3 மணி நேரத்தை எவ்வளோ நல்லா பயன்படுத்திக்கிறோம், எவ்வளோ ப்ராப்பரா பயன்படுத்திக்கிறோம், போக்கஸ்டா இருக்கும், டிட்டர்மைண்டா இருக்கும், எந்த விதமான சலனத்துக்கும் இடம் கொடுக்காம பெர்ஃபெக்டா நம்ம வந்த வேலையை எவ்வளவு பக்காவா பண்றோமோ அது அப்படியே ரிசல்ட்டா convert. That's all. Clear or not? தெளிவா புரியுதா? இதான் விஷயம். இது ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றது. நாளைக்கு இருக்கிற அந்த 3 மணி நேரத்தை, நாளைக்கு நம்ம உள்ள போய் உட்கார்ந்ததுல இருந்து இருக்கிற அந்த 3 மணி நேரத்தை எப்படி நம்ம பெர்ஃபார்ம் பண்றது, அந்த 3 மணி நேரத்துக்கு முன்னாடி, ஓகே, அந்த 3 மணி நேரத்துக்கு முன்னாடி, that is நீங்க நாளைக்கு if I'm not wrong, நாளைக்கு எக்ஸாம் வந்து மத்தியானம் 2ல இருந்து 5, கரெக்டா? 2 மணில இருந்து 5 மணி வரைக்கும் பரீட்சை, ரைட்?
Right? Yes, 2 to 5. So maximum, I'm talking about the worst case. To the worst case, 12 o'clock you go to the center. அதுக்கு மேல நம்ம போக வேண்டாம். 12 o'clock நீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, அங்க ரீச் ஆயிருங்க. 12 o'clock நீங்க எல்லாருமே எங்க இருக்கணும்? சென்டர்ல இருக்கணும். Point number 1. Point number 2, 12 o'clock நீங்க அங்க போயிட்டு கையில ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸ்ல உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான ஒரு மிதமான ஒரு உணவு எடுத்துக்கிட்டு, கொஞ்சம் வாட்டர் எடுத்துக்கிட்டு நீங்க போயிருங்க. அதை மட்டும் சாப்பிடுங்க. எப்ப ஹாலுக்கு அலோவ் பண்றாங்களோ, நான் சொல்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்ப ஹாலுக்கு அலோவ் பண்றாங்களோ உடனே உள்ள போயிருங்க. Okay, as soon as possible ஹாலுக்கு போயிருங்க. இல்ல சார் எனக்கு அந்த நேரத்துலதான் சில முக்கியமான ஃபார்முலாவெல்லாம் மனசுல ஏத்துற வேலை இருக்கு, தயவு செஞ்சு வேண்டாம். சரியா? நான் சிரிச்சுக்கிட்டு சொன்னாலும் தயவு செஞ்சு வேண்டாம். நாளைக்கு காலையில அதிகபட்சம் 8 மணிக்கு மேல நீங்க எதுவுமே படிக்க வேண்டாம். இது வரைக்கும் படிச்சது வீண் போகாது, அது நிச்சயமா உங்களை கைவிடாது. அதை நல்லா மனசுல ஏத்திக்கணும். சரியா? சோ நாளைக்கு காலையில 8 மணியோட எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுங்க. அந்த நேரத்துக்கு கடைசி கட்டத்துல நாளைக்கு தயவு செஞ்சு காலைல 6 மணிக்கே உங்க விஷஸ் யாராவது உங்களுக்கு வெல்விஷர்ஸ், உங்க அம்மா அப்பா இல்ல உங்க ஹஸ்பண்ட் யாராவது உங்க ஒய்ஃபுக்கு நீங்க விஷ் பண்ணணும், நீங்களே ஒரு ஹஸ்பண்டா இருந்து உங்க ஒய்ஃப்ட்ட இருந்து விஷ் வாங்கணும், எல்லாத்தையும் காலைல 6 மணி 6:30க்கெல்லாம் முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இதை திறக்காதீங்க. இதை திறந்தீங்கன்னா கரெக்டா நீங்க 12:30க்கு சென்டர் போகும்போது என்ன வரும்னா சில வீடியோஸ் உங்களுக்கு வரும். இன்னைக்கு காலையில எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, அதுல என்ன கேள்வி கேட்டாங்க, அதை நீங்க எப்படி டேக்கிள் பண்ண, எப்படி, வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அதை வச்சு நம்ம ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. அதுக்கப்புறம் நான் அந்த ஃபார்முலாவையோ இல்ல அந்த இயரையோ மனப்பாடம் பண்ணிட்டு போய் அது எனக்கு ரிசல்ட்டை தராது. இந்த 6 மாசம், இந்த 1 வருஷம், இந்த 1.5 வருஷம், 2 வருஷம் நான் போட்ட எஃபர்ட் என்னை காப்பாத்தும். அதனால அந்த விஷயத்தை தயவு செஞ்சு ஈடுபடாதீங்க. நாளைக்கு உங்களோட சோசியல் மீடியாக்கு தயவு செஞ்சு லீவ் விட்டுருங்க. காலைல 6:30 மணி 7 மணியோட அதை க்ளோஸ் பண்ணி தூக்கி ஓரமா போட்டுருங்க. Because உங்களுக்கு காலேஜ்ல ஒர்க் பண்ணியிருந்தாலும் நீங்க ஆபீஸ்ல இருந்தாலும் நாளைக்கு நிச்சயமா உங்களுக்கு லீவ் வாங்கியிருப்பீங்க இல்லையா? ஆமா தானே? அப்புறம் யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. This is one of the very important occasion in your life. அதை டு the fullest enjoy பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ எந்த விதமான இந்த விஷயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. சரி, இதுல இருந்து நீங்க தப்பிச்சு அங்க போயிருவீங்க. அங்க சென்டர்ல நீங்க போய் நின்றுகிட்டு இருக்கும் பொழுது அந்த எக்ஸாம் சென்டர்ல நாளைக்கு மத்தியானம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் மோஸ்ட்லி எல்லாருக்குமே நடக்கும். நீங்க அங்க போய் பக்கத்துல நிற்கும் போது யாராவது ஒருத்தவங்க, டேய் சீப்ல படிச்சிட்டியா, பில்டு பேக் சீப்னா என்னன்னு தெரியுமா, மேக்ஸ் சீப் எனக்கு எதுவும் தெரிய வேணாம் சாமி, எனக்கு ஆல்ரெடி தெரியும், நான் நல்லா ஆல்ரெடி படிச்சிருக்கேன், எனக்கு அது போதும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி திடீர்னு அங்க போன உடனே லாஸ்ட் டைம் டிஓசில 5 கொஸ்டின் வந்துச்சு, காம்ப்ரிஹென்சிவ் கொஸ்டின், இன்னைக்கு அதுவே வரும். டிஎஃப் என்ன, சிக்மா, டெல்டா, வேண்டவே வேண்டாம். Okay, you know what you know, right? Correct? You know what you know. நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. உங்க போட்டி யாருக்கு? போட்டி is between you and you. First அதை தெளிவா புரிஞ்சுங்க. நான் போன தடவை பெர்ஃபார்ம் பண்ணதுக்கும் நான் நாளைக்கு பெர்ஃபார்ம் பண்ண போறதுக்கு நடுவுல தான் போட்டி. நான் போன தடவை கொஞ்சம் மிஸ்டேக் அதிகமா பண்ணிட்டேன். I don't want to commit the same mistake again. I want to rectify it and I want to move on. அவ்வளவுதான் concept. Say yes or no, that is a thing, right? நம்ம அதை நோக்கி தான் மூவ் பண்ணணும். போட்டி வேற யாருக்கும் கிடையாது, உங்களுக்கும் உங்களுக்கும் தான். போன தடவையோட இந்த தடவை நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருந்தீங்கன்னா, போன தடவையோட இந்த தடவை இன்னும் உங்களுக்கு தெம்பு அதிகமா இருந்துச்சுன்னா நீங்க எதை கண்டு அஞ்ச தேவை கிடையாது. கரெக்டா? கொஸ்டின் பேப்பர் உங்களை பார்த்து பயப்படணும்.
கரெக்ட்? கொஸ்டின் பேப்பர் உங்களை பார்த்து பயப்படணும். எதை சொன்னாலும் ஆன்சர் போட்டுருவானே இவன் சொல்லி. அந்த திமிரு நமக்கு இருக்கணும், அந்த கர்வம் நமக்கு இருக்கணும். அது நம்மளை நிச்சயமா ஜெயிக்க வைக்கும். அதை ஃபர்ஸ்ட் நல்லா மனசுல ஏத்திங்க. சரி, இப்போ எக்ஸாம் ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் காதுல வாங்காம ஒரே ஒரு விஷயத்த மனசுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு, வேற எதை பத்தி எனக்கு நாலேஜே கிடையாது, வேற எதை பத்தி எனக்கு சிந்தனை கிடையாது, ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் என் மனசுல ஓடிட்டு இருக்கு. இது ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி, சக்சஸ், கண்டிப்பா சக்சஸ் எனக்கு வேணும், அது மட்டும் தான் என்னோட பிரார்த்தனைன்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள போயிருங்க. ஹாலுக்குள்ள போனதுக்கு அப்புறமும் அங்க ரஃப் ஷீட்டை வாங்கி இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, கண்டிப்பா அல்காரதத்துல டைம் காம்ப்ளெக்சிட்டி நிச்சயமா வரும், அந்த 3 டேபிள் ஒரு தடவை எழுதி வச்சுப்போம். தேவையே கிடையாது. நீங்க எல்லாத்தையும் மனசுல வச்சிருப்பீங்க, அதை எழுதுங்க. அதை மட்டும் பரீட்சை எழுதுங்க, இங்க எதுவும் எழுதாதீங்க. நான் ஏன் எழுதாதீங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அதை தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. It happen to me in my life. Okay, என்னோட 12th chemistry எக்ஸாமுக்கு நான் போறேன். இப்போ I'm not wrong, அதுல ஃபர்ஸ்ட் யூனிட்ல வேண்டிகிராஃப் ஜென்ரேட்டர்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. I'm not very sure about whether it is physics or chemistry. Okay, அந்த வேண்டிகிராஃப் ஜென்ரேட்டர் கொஸ்டின் வரும் வரும் எங்க வாத்தியார் சொல்லி அனுப்பிட்டார் ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து. நான் போன உடனே என்ன பண்ணேன்னா, எனக்கு ஆன்சர் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்க. ஆன்சர் ஸ்கிரிப்ட்ல பின்னாடி ரஃப் ஒர்க் அப்படின்னு பெருசா எழுதி அது கோடு போட்டு வேண்டிகிராஃப் ஜென்ரேட்டரோட இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு, ஓகே, அதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்க. எனக்கு வேண்டிகிராஃப் ஜென்ரேட்டர் வரல. ஆனா the moment I wrote the key points with respect to the first unit, first யூனிட்ல இருந்த எல்லாமே எனக்கு ஃபேட் அவுட் ஆயிடுச்சு. கரெக்ட்? ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்த எல்லாமே எனக்கு மறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க கேட்ட கொஸ்டின் என்னால ஆன்சர் பண்ண முடியல. Okay, the same problem may occur for you tomorrow for you also. கரெக்டா? நீங்க உங்களை ஒரு பர்டிகுலர் பவுண்டரிக்குள்ள ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. பவுண்டரிக்குள்ள ஃபோக்கஸ் பண்றதுனா இதுல இருந்து இதுதான் வரும்னு சொல்லிட்டு நீங்களே ப்ரிஜுடிஸா சில ஃபார்முலாவையும் சில ப்ராப்பர்ட்டிஸையும் சில ஈக்குவேஷன்ஸையும் எழுதி வச்சீங்கன்னா உங்க மனசு என்ன நினைச்சுக்கணும்னா, நேத்துல இருந்து எக்ஸாம் எக்ஸாம்னு சொன்னா இது எல்லாத்தையும் இவன் எழுதுறான், இதுதான் பரீட்சையில வந்திருக்கும் போல நினைச்சு மத்த எல்லாத்தையும் ஃப்ரீயா அலூஃபா விட்டுடும். அந்த சுச்சுவேஷன் நமக்கு தேவையா? Answer me my dear friends. அந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களால டேக்கிள் பண்ண முடியுமா? No, right? அப்ப அங்க போய் எனக்கு எந்த ஃபார்முலாவும் தேவை கிடையாது, அங்க போய் எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. என் மனசுல ஆல்ரெடி எல்லாமே இருக்கு, நான் நல்லா தெளிவா ப்ரிப்பேர் பண்ணி நீங்க கொஸ்டினை கேளு, நான் ஆன்சர் சொல்ல சொல்லி. ஓகே, அங்க போய் நீங்க ரஃப் ஷீட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் பெட்டரா ஹேண்டில் பண்ணா that will convert into the result. கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது நோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா that will end in problem. சில சமயத்துல என்ன பண்ணலாம், ஒரு ஸ்ட்ரிக்டான இன்விஜிலேட்டரோ ஒரு ஃபேக்கல்ட்டியோ அங்க இருக்காங்க, என்னங்க எழுதி வச்சீங்க கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிட்டா can able to regenerate it again, whether it is possible? கரெக்டா? So don't take that risk. அப்ப உள்ள போயிட்டு என்ன சார் பண்ணணும்னா ஒன்னும் பண்ண வேண்டாம், அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காரு, எப்படியே உட்காரு, நல்ல டீப் பிரீத் இழுத்து விடுங்க. அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் ஆராவை கிரியேட் பண்ணுங்க. இது நமக்கான இடம், இது நமக்கு சக்சஸ் கொடுக்க போறோம், இந்த இடத்துல இருந்து நான் வெற்றியோட தான் எந்திரிப்பேங்கிறத மனசுல பதிய வச்சு அந்த இடத்துல திருப்பி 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 அதை நீங்க சொல்லுங்க. That will convert to the result. Correct? அதுதான் நீங்க செய்ய வேண்டியது. ஜஸ்ட் கன்ஃபார்ம் இந்த சாட் விண்டோ. கரெக்டா செய்றீங்களா? இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
அதுதான் முக்கியமான பாயிண்ட். அது செஞ்சீங்கன்னா it will be convert into the result, right? So அதை ஃபர்ஸ்ட் செய்யுங்க. அந்த ஹாலுக்குள்ள சில வேலை ஃப்ரெண்ட்லியான இன்விஜிலேட்டர் இருந்தா பக்கத்துல யார் இருக்காங்க, அவங்க எந்த ஊர்ல இந்த எக்ஸாம் எழுதி வந்திருக்காங்க, இவங்க நமக்கு சொந்தக்காரங்களா இல்ல பங்காளி முறை, அதெல்லாம் நமக்கு அங்க தேவை கிடையாது. சரியா? அவங்க யாரோ என்னமோ இருந்துட்டு போட்டு அவங்கள்ட்ட தயவு செஞ்சு பேச்சு கொடுக்காதீங்க. கரெக்டா? நீங்க போனது உங்களோட சக்சஸ்க்காக, நீங்க போட்டி போறது உங்களுக்காக, நீங்க போட்டி போறது உங்களோட, அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால யாரையும் எதுவும் கேட்க வேண்டாம், யாரையும் எதையும் பண்ண வேண்டாம். நீங்க போயிட்டு உங்க வேலையை மட்டும் பாருங்க. அங்க போயிட்டு நீங்க கூலா இருந்துட்டு அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணுங்க. That will be 100% convert into the result, right? இன்னொரு முக்கியமான விஷயம், பிரார்த்தனை பண்ண முடியும், மந்திரம் தெரியும், ஏதாவது தெரியும்னா நீங்க அதை சொல்லுங்க. இல்லைன்னா ஜஸ்ட் கண்ணை மூடிட்டு இருங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம ஏன் இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம்? ஓகே, எதுக்காக நம்ம இங்க நிக்கிறோம்? ஒரு சின்ன வெற்றிக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம கடந்து வந்த அந்த கரடுமுரடான பாதைகள் எப்படிப்பட்டவை? இதுக்கப்புறம் நமக்கு இந்த தடவை கிளியர் பண்ணிட்டோம்னா அது அப்படியே அந்த கல்லெல்லாம் பூவா மாறிடாதா அப்படிங்கிறத நினைச்சு பாத்தீங்கன்னா that will be converted. அதை மட்டும் நீங்க செய்யுங்க. அது யாருக்காக செய்றீங்க? உங்களுக்காக நீங்க செய்றீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். கன்ஃபார்மா? ரைட்? இது முக்கியமான பாயிண்ட். இப்ப பரீட்சை ஆரம்பிக்க போது பாஸ்வேர்டை போட்டு உள்ள போயிட்டீங்க. கரெக்டா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் திருப்பி திருப்பி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்றது ஒரு விஷயம் தான். எடுத்த உடனே மொதல் கொஸ்டின் நம்ம கொஸ்டினா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கரெக்ட்? ஃபர்ஸ்ட் பாலே 4 அடிக்கணும், 6 அடிக்கணும், that is not necessary, right? First ball நீங்க ஸ்ட்ரோக் வைங்க. ஃபர்ஸ்ட் பால் நீங்க லப்பர் பந்து படத்துல சொல்றாங்கல்ல, ஃபர்ஸ்ட் பால சாமி கூட்டுருவாருன்னு சொல்ற மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் பால ஸ்ட்ரோக் வைங்க. ஃபர்ஸ்ட் பால்ல 0 இருக்கும், நோ ப்ராப்ளம், ரைட்? கரெக்டா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்ச அல்வா கொஸ்டினா இருக்கு, thank God, that's all. தெரியாம வந்துருச்சா கவலைப்படாதீங்க. நான் முக்கியமான விஷயம் சொல்றேன், கேக்குறீங்களா? நான் ஒரு முக்கியமான, ரொம்பவே முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போறேன், right? Just confirm in the chat window. Are you ready now? Just give me a C in the chat window. ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன் பாருங்க. இதுதான் முக்கியம். இது தெரிஞ்சுன்னா முடிஞ்சு game. You are going to have 150 questions for tomorrow exam, right? உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் இருக்கு? 150 questions நாளைக்கு எக்ஸாம் இருக்கு. Whether you are going to make all 150 questions correct to get clear the exam? அப்படியா? 150 கொஸ்டின் கரெக்டா போட போறீங்க? No, no. If the cut off is 160, assume if the cut off is 160, உங்களுக்கு தேவைப்படுறது எத்தனை கொஸ்டின்? உங்களுக்கு தேவைப்படுறது 80 question. If I'm not wrong, 80 question, right? அந்த 150ல இந்த 80 எங்க வேணா இருக்கலாம் சாமி, கரெக்டா? அந்த 150 கொஸ்டின்ல இந்த 80 கொஸ்டின் எங்க வேணா இருக்கலாம். நீங்க ஏன் அது மொதல் கொஸ்டினா இருக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க ஏன் அது ரெண்டாவது கொஸ்டினா இருக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க ஏன் அது மூணாவது கொஸ்டினா இருக்குன்னு நினைக்கிறீங்க? கவலைப்படாதீங்க. முதல் இது தெரியல, ரெண்டாவது இது தெரியல, மூணாவது தெரியல, கவலையே படாதீங்க. 4, 5, 6ல இருந்து 100 வரைக்கும் எல்லாமே தெரிஞ்சுதான் இருக்கும். கரெக்ட்? அந்த பாசிட்டிவ் திங் உங்களுக்கு தேவை. நமக்கு தேவைப்படுறது உள்ளுக்குள்ள இருக்கு, அது சில இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு, நம்ம போய் அதை கண்டுபிடிப்போம். இதுதான் பாயிண்ட். கரெக்டா? So don't expect the first 5 question, 6 questions எல்லாமே நமக்கு தெரிஞ்சதா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சது உள்ள இருக்கும், அதை நம்ம போய் பாத்துறணும். நிறைய பேர் மிஸ் பண்ற எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா அந்த தெரிஞ்ச ஏரியாக்கே போக மாட்டாங்க. இன்னைக்கு இங்க அட்டன் பண்ணிட்டு இருக்கிற பாதி பேருக்கு அது உண்மைன்னு சொல்லுவீங்க. அந்த ஐயோ சாமி அந்த இடத்துக்கு போறதுக்குள்ள பரீட்சை முடிஞ்சிருச்சு, ரைட்? ஏன் பரீட்சை முடியுது?
ஏன் பரிச்சை முடியுது? Because நம்ம அன்வான்டா தேவையில்லாம சுச்சுவேஷன்ல டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். That is what I have created one dedicated video called power of skipping. Okay, power of skipping. That is the only mantra you have to use to skip question faster, faster, faster. நல்லா ஞாபகம் வச்சுங்க. திருப்பி ஒரு தடவை நான் அதை சொல்றேன், மனசுல ஆழமா பதிய வச்சுங்க. ஒரு கொஸ்டினுக்கு நெட் எக்ஸாமா இருந்தாலும் சரி, செட் எக்ஸாமா இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்கிற நேரம் 72 வினாடிகள். மனசுல தெளிவா இது 72, ஒரு நிமிஷம் 12 செகண்ட் ஆவரேஜா. அப்ப 150 கொஸ்டின் 180 நிமிஷம் டிவைட் பண்ணா உங்களுக்கு எவ்வளவு செகண்ட்? 72 செகண்ட் கிடைக்கும். அப்ப 150 கொஸ்டினையும் நீங்க ஒர்க் அவுட் பண்றதுக்கு ஒரு ஒரு கொஸ்டினுக்கு 72 செகண்ட்ஸ். பட் நான் ஒர்க் அவுட் பண்றது 80 90 கொஸ்டினோ தான் நான் ஒர்க் அவுட் பண்ண போறேன். Almost the worst is I am going to work out only 100 question, right? அப்ப மீதி 50 கொஸ்டின் நான் ஸ்கிப் பண்ண போறேன்னா, don't skip it at 72th second, don't skip at 60th second. எவ்வளவு ஃபாஸ்டா ஸ்கிப் பண்ண முடியுமோ அவ்வளவு ஃபாஸ்டா நீங்க சக்சஸ்க்கு பக்கத்துல போறீங்க. நான் சொல்றேன் தெளிவா புரியுதா? எவ்வளவு ஃபாஸ்டா ஸ்கிப் பண்றீங்களோ அவ்வளவு ஃபாஸ்டா நீங்க சக்சஸ். எப்படி சார் இது கேரண்டி? Because ஒரு கொஸ்டினுக்கு 72 செகண்ட். நான் ஒரு கொஸ்டினை ஓபன் பண்ணி பாக்குறேன், அந்த கொஸ்டின் எனக்கு தெரியல, அதை பாக்குறேன், படிக்கிறேன், எனக்கு தெரியல, 10 செகண்ட் யூஸ் பண்றேன், ஸ்கிப் பண்ணிடுறேன். அட்லீஸ்ட் 12 செகண்ட் யூஸ் பண்றேன், ஸ்கிப் பண்ணிடுறேன். எனக்கு 60 செகண்ட் கிடைக்குது இல்லையா? ஆர் ஒரு நிமிஷம் கிடைக்குது இல்லையா? அப்ப தெரிஞ்ச கொஸ்டினுக்கு நான் 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல, 2 minutes 12 seconds spend பண்ணலாம். சார் சார் ஒரு கொஸ்டின் எனக்கு ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா தரது இல்ல, தரது இல்ல. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா சில நேரத்துல யாராவது ஒருத்தவங்க விபத்துல மரணம் அடைஞ்சிருவாங்க. மரணம் அடைஞ்சிட்டா அவங்களோட உடல் பாகங்கள் வீணா போறது இல்லையே, அதை கொண்டு வந்து இன்னொருத்தவங்களுக்கு தர்றாங்க இல்லையா? கண் தானம் பண்றாங்க, லிவர் தானம் பண்றாங்க, ஹார்ட் தானம் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் செத்து போய், ஓகே, ஒரு கொஸ்டின் செத்து போய் இன்னொரு கொஸ்டினை வாழ வைக்கும். நீங்க என்ன பண்றீங்க? அதுக்கு கடைசி வரைக்கும் உயிர் கொடுக்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அது தெரியாது சாமி நமக்கு. No problem about it, right? அது தெரியலங்கிறது ஏஓ பிஓ சிஓ DO கடவுளை மேல பாரத்தை போட்டு ஏதோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு அடுத்த லெவலுக்கு போனா சக்சஸ் கேரண்டி, ரைட்? அதான பாயிண்ட். சோ தெல்றதை தெளிவா புரிஞ்சுங்க. ஒரு கொஸ்டின் உங்களுக்கு தெரியல, நீங்க படிக்காத ஒரு ஏரியால இருந்து வந்திருக்குன்னா குறைஞ்சபட்சம் 10 செகண்ட், அதிகபட்சம் 12 செகண்ட் அடுத்ததுக்கு போனீங்கன்னா that will give life to next question. Keep it in your mind. Very simple point, right? அதனால உங்களுக்கு சாய்ஸ் ஸ்கிப் பண்றதுக்கு இருக்கு, அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணி. இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம், நீங்க சில கொஸ்டின்ஸ் பாக்குறீங்க, சால்வ் பண்றீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரோக்ராமிங்ல ஒரு கொஸ்டின் வருது, நீங்க சால்வ் பண்றீங்க, but at some point you have some doubt. இது நம்ம திருப்பி ரீவிசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ரீவிசிட் பண்ணணும்னு நினைக்கிறத ரஃப் ஷீட்ல தெளிவா நோட் பண்ணி வைங்க. இல்ல டெடிகேட்டடா ஒரு ரஃப் ஷீட்டை வாங்கி நான் இந்தந்த கொஸ்டின்லாம் ரீவிசிட் பண்ணணும்னு எழுதி வைங்க. தயவு செஞ்சு அதுல question number 13, question number 22, question number 25 மட்டும் போடாதீங்க. Question number 13 recurrence relation, question number 22 master theorem, question number 35 bit rate baud rate அப்படின்னு போட்டு வச்சாதான் ஓகே நம்ம இந்த கொஸ்டின் டப்புன்னு போய் அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாம் ஞாபகம் வரும். Say for example you are solving 75th question, திடீர்னு அந்த பிட் ரேட் பாட் ரேட் ஞாபகம் வருது. இப்ப பிட் ரேட் பாட் ரேட் எங்க இருக்குன்னு நீங்க தேட தேவையில்லை. இந்த ரஃப் ஷீட்ல போய் டக்குன்னு ஹேஷிங்ல இண்டெக்ஸிங் படிச்சோம் இல்லையா, சேம் கான்செப்ட். டக்குன்னு போய் பிட் ரேட் பாட் ரேட் 75ல இருக்கு, டக்குன்னு போய் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு வெளில வந்துடலாம். You will save time, right? ஆமாவா இல்லையா? Very simple trick.
Very very simple trick. அப்ப நம்மள மிகப்பெரிய மிக அதிகமான அளவு மக்கள் என்ன தப்பு பண்றோம்னா, இது அப்புறமா பாத்துக்கலாம் விட்டுடுறோம். ஆனா அங்க என்ன செய்யணுங்கிறத நோட் பண்ணாம வந்துடுறோம். அப்ப ரஃப் ஷீட்டை தெளிவா போட்டு எழுதுங்க. இல்லைன்னா இன்னும் ஒரு ஷீட்டை டெடிகேட்டடா வாங்கி அதுல இந்தந்த கொஸ்டின் நான் ரீவிசிட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை பத்தின ஒரே ஒரு வார்த்தை கான்செப்ட், ஹேஷிங், ஓகே, SQL, ஒரே ஒரு வார்த்தை. அப்ப திடீர்னு நம்ம எதையோ ஒண்ணு சால்வ் பண்ணிக்கணும், சப்கான்சியஸ் மைண்ட்ல எவ்வளவு தூரம் நம்ம படிச்சது வேஸ்டா போகாம திருப்பி நமக்கு ஞாபகம் வரும் பொழுது டக்குன்னு அந்த இடத்துல போய் அந்த ஆன்சரை போட்டு வெளில வரும். Correct correct. So இதெல்லாம் நீங்க எக்ஸாம் ஹால்ல பண்ண வேண்டிய விஷயங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சுங்க, 3 மணி நேரம் பேப்பர் 1க்கு 1 மணி நேரம் தான், பேப்பர் 2க்கு 2 மணி நேரம் தான். ஈவன் தோ உங்களுக்கு இவ்வளவு நேரம் அதிகமா இருந்தாலும் நீங்க இந்த ரேஷியோவை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. நான் சொல்றது நல்லா ஞாபகம் வச்சுக்க, நீங்க எப்படி இருந்தாலும் பேப்பர் 1 ஒரு ரவுண்ட் வந்துருவீங்க. பேப்பர் 1 பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு, ஓகே, ஒரு ரவுண்ட் சரசர சரசரன்னு வந்துட்டு அந்த சரசர சரசரன்னு ஒரு ரவுண்ட் வரும்போது கிட்டத்தட்ட 50ல இருந்து 60 கொஸ்டின் ஓகே பண்ணிட்டு அடுத்த ரவுண்ட் வரும்பொழுது ஆல்ரெடி 20 கொஸ்டின் சுத்தமா செத்து போச்சு, அது எதுவுமே பண்ண முடியாம முடிவு பண்ணியாச்சு. மீதி இருக்கிற 20 கொஸ்டின்ல ஒரு 10 கொஸ்டினுக்கு வாழ்வு கொடுக்க ட்ரை பண்ணா சக்சஸ் வேற எங்கேயும் உங்க பக்கத்துல தான் இருக்கு. சொல்றது புரியுதா? சோ நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா ஒரு ரவுண்ட் முடிக்கிறதுக்குள்ளே கேம் முடிஞ்சிருது, ரைட்? அவங்க வந்து கிட்டத்தட்ட 120 கொஸ்டின் 130 கொஸ்டின் சால்வ் பண்ணும்போது டைம் ஆயிடுது. கடைசி 20 கொஸ்டின் பார்க்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது பூராவும் அங்கதான் இருக்கு. சரியா? அந்த தப்பை செய்யாதீங்க. Try to fix your time. ஒரு 2 மணி நேரம் பேப்பர் 2 இருக்குன்னா மொதல் அரை மணி நேரத்துல நம்ம கண்டிப்பா 30 கொஸ்டின் பார்த்துருக்கணும். அடுத்த அரை மணி நேரத்துல 30 கொஸ்டின் பார்த்துருக்கணும். அடுத்த அரை மணி நேரத்துல 30 கொஸ்டின் பார்த்துருக்கணும். அப்ப அரை அரை மணி நேரத்துக்கு 30 கொஸ்டின் பார்த்தோம்னா கரெக்டா 1 மணி நேரம் 40 நிமிஷத்துல நம்ம 100 கொஸ்டின் பார்த்துருவோம். கடைசியா 20 நிமிஷம் இருக்கும். அந்த 20 நிமிஷத்துல நம்ம இன்னொரு ரவுண்ட் சுத்தணும்னா தெரியாதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணும். இன்னொரு ரவுண்டு சுத்தும் போது எல்லாரும் ஒரு வேலையை செய்வீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி செய்யாதீங்க. இதுக்கு எல்லாரும் எஸ்ன்னு சொல்லிப்பாங்க. இன்னொரு ரவுண்டு சுத்தும் போது நப்பா செய்யல, ஆல்ரெடி பின்னு போட்டிருப்போம். ஐயோ அது பி இல்ல போல சின்னு வச்சு அங்க போய் மாத்திடுவோம். அங்க போய் மாத்தி நிறைய பேருக்கு நம்ம ஆளுங்களுக்கு ரிசல்ட் போயிருக்கு. சொல்றது புரியுதா? அப்ப ஒரு தடவை நீங்க பிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதை மாத்தவே மாத்தாதீங்க. அது தப்பா போனா போயிட்டு போகுது, right? Once you are fixing one option, let it be the first option, let it be the first option and let it be the last option also. Don't change it, don't change it. நீங்க போய் உட்காந்து அந்த ப்ரேயர் எல்லாம் பண்ணும்போது ஒரு சத்தியம், நான் ஒரு ஆப்ஷன் பின்னு போட்டேன்னா அதுக்கப்புறம் நான் அதை மாத்த மாட்டேன். தயவு செஞ்சு பண்ணுங்க. நிறைய பேருக்கு நான் விளையாட்டுக்காக சொல்ல, சீரியஸ்லி இந்த 2 நாள்ல போன நிறைய பேருக்கு எல்லாம் நல்லா முடிஞ்சிரும். ஓகேவா? இந்த படத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க, இந்த அர்ஜுன் ஆக்டர் இருக்கார் இல்லையா, அவரை கடைசியா கூட்டு போவாங்க. ஓகேவா? பாம் பிக்ஸ் பண்ணிருப்பானுங்க ஒரு இடத்துல. அப்ப பச்சை colour, blue colour, red colour 3 இருக்கும். அவர் என்ன பண்ணுவாருன்னா கரெக்டா பச்சையை தான் நறுக்கிறதுக்காக போவார். கரெக்டா கடைசியா பார்த்தா ரெட்டை கட் பண்ணுவார். அந்த வேலை நமக்கு வேணாம். அது அர்ஜுனுக்கு நல்லா வரும், நமக்கு வராது, விட்டுருங்க. சரியா? அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஏன்னு போட்டோம்னா அது கடைசி வரைக்கும் ஏவாவே இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் பின்னு போட்டா கடைசி வரைக்கும் பியாவே இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் சின்னு போட்டா கடைசி வரைக்கும் சியாவே இருக்கட்டும். பிரச்சனையே கிடையாது, ரைட்? தயவு செஞ்சு கடைசியில ஆப்ஷனை மாத்தாதீங்க. மாத்தி மாண்டவர்கள் 1000 பேர் உள்ளார்கள். அந்த லிஸ்ட்ல நம்ம ஜாயின் பண்ண வேண்டாம். Correct? Please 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 note it down. Very very முக்கியமான விஷயம். அண்ட் நல்லா ஞாபகம் வச்சுங்க, உழைப்பு வீண் போகாது.
திருவள்ளுவரே ஏகப்பட்ட குறள் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு குறள் சொல்ல, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன். ஓகேவா? நீங்க கஷ்டப்பட்டா இல்ல, நீங்க போடுற எஃபர்ட் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். நீங்க தெரிஞ்சோ தெரியாமையோ, okay, you are putting your heart and soul towards computer science and that will definitely get paid. Don't worry about it. Okay, so அதனால உங்களுக்கு நிச்சயமா ரிசல்ட் கேரண்டீடா வரும். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. வெற்றி வேற எங்கேயும் இல்லை, உங்க வாசல்ல தான் இருக்கு. போய் திறந்து கூப்பிட்டு உள்ள உட்காத்தி வச்சுங்க, சந்தேகமே வேண்டாம். இன்னொரு நல்ல ஞாபகம் வச்சுங்க, இது வரைக்கும் எப்படி வேணா போகட்டும், அதை பத்தி நம்ம திருப்பி திருப்பி யோசிக்க கூடாது. எப்படி இது வரைக்கும் எப்படி வேண்டுமென்றாலும் போகட்டும், அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. இனிமேல் நமக்கு வாழ்க்கையில வெற்றி என்றே ஆகட்டும். ஓகே, வெற்றி மட்டும்தான் நமக்கு, வேற எதுவுமே கிடையாது. இதை மட்டும் மைண்ட்ல பிக்ஸ் பண்ணீங்க, இது உங்க காதுல கேட்டுக்கிட்டே இருக்கட்டும். நாளைக்கு நிச்சயமா வெற்றியோட வாங்க. We will be always here to support you. We will be guide you in all your aspects. I believe that the last minute preparation with respect to previous year questions இருக்கட்டும் அண்ட் அந்த 1 hour video எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். So utilize it as much as possible. And நாளைக்கு கண்டிப்பா சக்சஸ் தான், சக்சஸ் தவிர வேற எதுவுமே கிடையாது. நான் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு அதை மறக்காம ஃபாலோ பண்ணீங்கன்னா வெற்றி is very near. Okay, thank you so much. And okay, இப்போதைக்கு நான் நீங்க ஏதாவது